சிவகங்கை மாவட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் மாநில சமூக நலத்துறை இயக்குநருமான சங்கீதா, மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி தலைமையில் அனைத்து துறைகளின் சார்பில் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அரசின் திட்ட செயல்பாடுகள் மற்றும் பயன்கள் குறித்து கலந்தாய்வு கூட்டம் மேற்கொண்டார். நடைபெற்று வரும் முகாம்களின் வாயிலாக பெறப்பட்டு வரும் மனுக்கள் குறித்தும், அம்மனுக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும், மேலும் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் செயல்பாடுகள் மற்றும் பயன்கள் குறித்தும் துறை ரீதியாக கேட்டறிந்தார். மேலும் அரசின் திட்ட பயன்களை தகுதியான எந்த ஒரு பயனாளிகளுக்கும் விடுபடாமல் பெறுவதற்கு அனைத்து துறைகளைச் சார்ந்த அலுவலர்களும் ஒருங்கிணைந்து சிறப்பான நடவடிக்கைகள் மேற்கொண்டு உரிய திட்ட பயன்களை பொதுமக்களுக்கு கிடைக்கப்பெற செய்தல் வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். இம்மாவட்டம் பிரவலூர் அரசு மீன்விதை வளர்ப்பு பண்ணையில் ரோகு மற்றும் மிர்கால் மீன் விரலிகளை வாங்க விரும்பும் மீன் வளர்ப்போர், உள்நாட்டு மீனவர்கள் மற்றும் கண்மாய்களில் மீன் பாசி குத்தகை எடுப்போர் இவ்விதை பண்ணையினை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என ஆட்சித்தலைவர் கூறியுள்ளார். இம்மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 9 ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களை சக ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை அலுவலர்கள் பாராட்டியுள்ளனர். மாவட்ட நிர்வாகமும் முன்னோடி வங்கி மற்றும் அனைத்து வங்கிகளும் இணைந்து கல்விக்கடன் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். இந்நிகழ்ச்சியின் வாயிலாக இம்மாவட்டத்தைச் சேர்ந்த 6 மாணவர்களுக்கு 24,15,000 ரூபாய் மதிப்பீட்டிலான கல்விக்கடன் ஆணைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். மாணவர்கள் பிரதமர் வித்யா லட்சுமி போர்ட்டல் மூலம் கல்விக் கடனுக்கு விண்ணப்பிக்க தேவையான வழிகாட்டுதல் குறித்து அறிவுறுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இம்மாவட்டத்தில் கல்விக்கடன் திட்டங்களின் வாயிலாக கடந்த 2024 2025ஆம் ஆண்டில் வங்கிகள் மூலம் 2498 கல்விக்கடனாக 24 கோடியே 95 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்பட்டது எனவும், நடப்பாண்டில் 1500 கல்வி கடனாக 45 கோடி ரூபாய் முதல் காலாண்டிலேயே வழங்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் 763 மாணவர்களுக்கு 18 கோடியே 98 லட்சம் ரூபாய் வழங்கப்படவிருப்பதாகவும் கூறினர். மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் மாற்றுத்திறனாளிகள் எண்ணிக்கை தொடர்பாக 160 முன்கள பணியாளர்களை கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் கணக்கெடுப்பு பணிக்கென கையடக்க கணினிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். இம்மாவட்டத்தில் இல்லந்தோறும் சென்று அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளையும் கண்டறிந்து அவர்களது முழு விவரங்கள் அடங்கிய சமூக தரவு தளத்தை உருவாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இக்கணக்கெடுப்பு பணியானது மாவட்டத்தின் அனைத்து கிராம ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் தொண்டு நிறுவன முன்கள பணியாளர்கள் மூலம் விபரங்கள் சேகரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் தேசிய இருவார கண் தான விழாவை முன்னிட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மனித சங்கிலி விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி துவக்கி வைத்தார். மேலும் கண் தானத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துதல் மற்றும் இறப்பிற்கு பிறகு கண்களை தானம் செய்வதாக உறுதிமொழி ஏற்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இம்மாவட்ட அளவில் சிறந்த காவல் நிலையமாக சிவகங்கை நகர் காவல் நிலையம் தேர்வு பெற்று இதற்கான விருதினை பெற்றுள்ளது. மாநில அளவில் அதிக குற்ற வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து குற்றவாளிகளுக்கு நீதிமன்றம் வாயிலாக தண்டனை பெற்றுத்தருதல், வாரண்ட் நிலுவை வழக்குகளை விரைந்து முடித்து வைத்தல், தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் நிகழாமல் தொடர் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுதல் உள்ளிட்ட 26 விதமான செயல்களில் சிறந்து விளங்கியமைக்காக இக்காவல் நிலையம் தேர்வு செய்யப்பட்டது.